அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக, எல்லோருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுச்சேரி மாநில மக்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். புதுச்சேரி மாநிலம் ஒரு சிறிய மாநிலம், ஒரு சிறந்த மாநிலம், ஆன்மீக பூமி. இந்த பூமியில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற வண்ணமாக நம்முடைய புதுச்சேரி எல்லா வளமும் நிறைந்திருக்கின்றது என்பதை கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நன்னாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாம் அனைவரும் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காகவும் மக்களுடைய நலத்திற்காகவும் பாடுபடுவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை வளமாக்குவதில், ஒரு சிறந்த மாநிலமாக கொண்டு வருவதில் நாம் அனைவருக்கும் பங்கு உண்டு என்பதை எண்ணி அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் என்று இந்நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் நாளில் உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆங்கில புத்தாண்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் வியக்கின்ற அளவில் நம்முடைய இந்திய திருநாட்டை அகண்ட பாரதமாக உருவாவதற்கான முயற்சி எடுக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்களின் முயற்சிக்கு இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளும் தலைவராக ஏற்றுக்கொள்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அது முஸ்லீம் நாடாக இருந்தாலும் கிறிஸ்தவ நாடாக இருந்தாலும் இந்துக்கள் நாடாக இருந்தாலும் எந்த நாட்டினராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உன்னத தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஏழை மக்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு தினத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி வழங்கியிருக்கின்றார். அதுபோன்று அனைத்து விவசாயிகளுக்கும் புத்துணர்வு அளிக்கின்ற வகையில் புதிய விவசாய கொள்கையெல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். இதுபோன்று இருக்கின்ற அந்த தினங்களெல்லாம் வருகின்ற புத்தாண்டிலே துவங்க இருக்கின்ற காரணத்தினால் இது விவசாய பெருங்குடி மக்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் அத்தனை தரப்பட்ட மக்களுக்கும் தங்களுடைய வாழ்வில் உன்னத ஒளியேற்றுகின்ற ஒரு நாளாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டானது இருக்க வேண்டும். நம்முடைய நாடு இன்றைக்கு பொருளாதாரத்தில் நான்காவது இடத்தை நோக்கி உலகிலே உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி தொடர்ந்து விக்சித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தேழு என்ற இலக்கை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வைத்தாலும் கூட அவருடைய இலக்கை விரைவில் முடிவு செய்கின்ற பொறுப்பாக எண்ணி இந்த ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாட வேண்டும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நாம் உருவாக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடு இணைந்து பாடுபட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்முடைய புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் ஒரு நல் வாழ்க்கையை உத்தரவாதம் கொடுத்து கொண்டிருக்கிற நம்முடைய மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்களுடைய ஆட்சியில் மக்கள் இன்னும் நலம் பெற வேண்டும், பல வளங்களை பெற வேண்டும் என்று நான் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில வருட புத்தாண்டு வாழ்த்துக்களாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த ஐந்து ஆண்டுகள் இன்றைக்கு புதுச்சேரி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான தேவையை பூர்த்தி செய்கின்ற ஆண்டாக திருப்தியாக அமைந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல் வருகிற இருபத்தி ஆறாம் ஆண்டும் இருபது இருபத்தாறாம் ஆண்டும் ஆங்கில புத்தாண்டில் நம்முடைய வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு இதே போல் ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல அரசாட்சி அமைய வேண்டும் என்கிற வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பெற்றிருக்கிற எல்லா வளமும் நலமும் தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்ச்சியை, பொறுப்பை தர இருக்கிறது. ஆகவே மக்கள் அனைவரும் கடந்த காலத்தினுடைய வளர்ச்சியை பார்த்து அந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் முதல் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வளமான வாழ்வை நாம் பெறுவதற்கு நம்முடைய மக்கள் சிந்தித்து நம்முடைய மக்கள் முதல்வர்களுக்கு கொடுத்திருக்கிற ஆதரவும் அவர் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் இணைந்து இந்த நல்லாண்டு, இந்த வருகின்ற புத்தாண்டு நல்லாண்டாக அமைய வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் ஒரு அனை அனைத்து குடும்பங்களும் ஒரு இறைவனுடைய அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பிறக்க இருக்கும் புத்தாண்டில் அனைவருடைய வாழ்க்கையும் வளமாகட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், கனவுகள் நினைவாகி வெற்றிகள் குவியட்டும், ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலையட்டும். புதிய நம்பிக்கையுடன் வரும் ஆண்டை வரவேற்போம். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்திருக்கும் இந்த இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நாம் அனைவரும் வாழ்வில் சிறப்புடன் அமைய மிகவும் நம்பிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த புதிய புத்தாண்டில் நாம் ஒரு சவாலை எதிர்கொண்டிருக்கிறோம். அதாவது நல்ல தண்ணீர். ஆகவே நமக்கு நல்ல தண்ணீர் கிடைக்க கிடைக்கும் மழைநீரை, அதாவது கடவுள் கொடுத்த இந்த வரமான இந்த மழைநீரை நாம் அனைவரும் பூமிக்கு அடியில் சேர்த்து வைப்போம் என்று உறுதியேற்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜான்குமார்.
வருகின்ற புத்தாண்டு நாளில் நல்லது உதைத்து நற்காலம் பிறந்து என்பது போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு மகிழ்ச்சியும் வளமும் பொங்கி எழக்கூடிய ஆண்டாக அமையும். இறைவனை வேண்டி ஆண்டவன் அருளால் எல்லாரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அனைவரையும் நேசி என்ற தத்துவத்திற்கிணங்க பல்வேறு உலக நாடுகளுக்கு இயற்கை பேரிடர் காலத்திலும் நமது பாரதம் உதவிகரம் நீட்டுகிறது. மருத்துவ உதவி உட்பட்ட பல்வேறு உதவிகளையும் செய்து வருவது நம் நாடு. ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கு இது ஒரு சான்றாகும். இந்த நன்னாளில் மாண்புமிகு மக்கள் முதல்வரின் தலைமையில் நம்ம ஆட்சி சீரும் சிறப்புமாக மலர்ந்திட நலன் பல நலத்திட்டங்களையும் பல சலுகைகளையும் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில் இருக்கின்ற ஆட்சியில் நானும் பங்கு கொண்டு என்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்ட இந்த ஆண்டானது சிறந்து விளங்கி வருகிறது. இந்த வகையில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுச்சேரி மக்கள் வாழ்க்கை சிறப்புற அமைய மக்களுக்கும் எங்கள் ஏற்றுக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், என்னை என்னை உருவாக்கிய நெட்டப்பாக்கம் தொகுதி மக்களுக்கும், எங்களுடைய செய்திகளை மக்களுக்கு எடுத்திருக்கின்ற பத்திரிகை துறையினருக்கும் ஊடகப் பிரிவு துறையினருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். பாண்டிச்சேரி மக்கள் அனைவருக்கும், என்னுடைய இந்திரா நகர் தொகுதி மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்களுக்கு எல்லா மகிழ்ச்சியும் இன்பமும் வந்து உங்களுடைய இல்லத்தில் வந்து சேர வேண்டும் என்று, இந்த புத்தாண்டில் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.